பார்க்கணுங்களா?
ஓ.
பேர்?
ஆ?
பேர்?
ஐங்கரன்.
ஆங்கிரன். வயசு? ஆங்கிரனோட ஜாதகத்தை வச்சு ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு ஜோசியத்தை எடுத்து சொல்லுப்பா. அவர் எதிர்பார்க்கறது என்ன என்னன்னா இந்த வருஷம் நல்லபடியா முடியுமா முடியாதான்னு பாரு. ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு எடுத்து சொல்லு. ராசி எப்படி இருக்கு, நட்சத்திரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாரு. தெய்வ கடாட்சியங்களை வச்சு எடுத்து சொல்லுப்பா. ஆண்டவரோட ஜாதகத்தை வச்சு உள்ளதை உள்ளபடியே எடுத்து சொல்லு. ராசிகளை வச்சு பாரு. நினைச்சதெல்லாம் முடியுமான்னு பார்த்து சொல்லு. பேருக்கு வந்த ஜோசியம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ.
வந்த ஜோசி யாருன்னு கேட்டா பாலாஜி பெருமாள் வந்திருக்கிறார்.
ஆ.
ஆனா உங்க பேர்
அப்புறம் உங்க திருப்பி சொல்லுங்க. அது உண்மைதான், நான் சொல்லு.
விழுந்து விழுந்து யாருக்கு நல்லது செய்தாலும் நல்ல பேர் மட்டும் கிடைக்காது, கெட்ட பேர் தான் கிடைக்கும். வெளி பார்வைக்கு நாலு பேரை பார்த்தா நல்லா விளையாட்டு, சிரிப்பு, சந்தோஷம். வீட்டுக்குள்ள தேவையில்லாததுக்கெல்லாம் பிரச்சனையா இருக்கு. ஆண் பேச்சு பெண்ணு பிடிக்கல, பெண் பேச்சு ஆணு பிடிக்கல, கீரியும் பாம்பும். இந்த பக்கமும் பேச முடியல, அந்த பக்கமும் பேச முடியல. நடுவுல மாட்டிக்கிட்டு இப்ப தண்ணியில கிடந்த தாம்பரம் மாதிரி தத்தளிக்க வேண்டிய நேரம். இப்ப இருக்க வேண்டிய புத்தி யோசனை உங்களுக்கு, இப்ப இருக்க வேண்டிய புத்தி யோசனை ஒரு 1.5 வயசுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா இப்ப ரொம்ப அம்சமா வாழ்ந்திருப்பீங்க. சொந்தம் வேணும், பந்தம் வேணும், அதை செய்ய போறேன், இதை செய்ய போறேன்னு எல்லாம் எதிர்பார்த்தீங்க. உங்களை யாருமே எதிர்பார்க்கல. கை கெட்டதெல்லாம் வாய் கெட்டாம போச்சு. நம்பியிருந்து ஏமாற்றத்தை அடைஞ்சீங்க. எதையுமே சிந்தனை பண்ணி தனக்கு வேணும், தான் குடும்பத்துக்கு வேணுங்கிட்டு சிந்தனை பண்ணி வாழ தெரியாம ஜாலியாவே வாழ்ந்து வந்துட்டீங்க. இந்த வருஷம் நீங்க நினைச்சது வெற்றி இருக்கு. ஆனா நீங்களும் சாதாரணவர்கள், யாரு விடிய விடிய சொன்னாலும் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுக்கிட்டே இருப்பீங்க. இப்ப வேலை விஷயத்துல கொஞ்சம் குழப்பஸ்தானமா இருக்கு. நினைச்ச மாதிரி வெற்றி அடைய போறீங்க. பூர்வீகம் குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருக்கு.